ஐயையோ, இது தெரியாமல் போச்சுங்க உங்களுக்கு. தொலைஞ்சு போனால் RC book, 2 wheeler, 4 wheeler, car, tractor, JCB, auto எந்த வண்டியாலும் சரிங்க, நம்ம ஒரு நிமிஷத்தில் உங்களுக்கு தொலைஞ்சு போன RC book எடுத்துக்கலாங்க. பழைய பேப்பர் வடிவில் இருக்கிறத கூட நம்ம கார்டு டைப்பில் வந்து மாற்றிக்கலாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி டிஜிட்டல் கார்டாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து கொடுத்துருவாங்க. என்னுடைய WhatsApp number சொல்லியிருக்கேன் பாருங்கள், 6381178345 நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கும்போதுங்க ஃபேன் கார்டு ஆகட்டும், ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணுறதாகட்டும், நியூ ஃபேன் கார்டுக்கு பார்த்திங்கன்னா மைனர் ஃபேன் கார்டு எல்லா சர்வீஸுமே நம்ம பார்த்திங்கன்னா உடனுக்குடன் செஞ்சு தராங்க. வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதுங்க, நம்ம தொலைஞ்சு போன RC book ஆகட்டும் ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய RC book வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். இந்த தகவலை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற நண்பர்களுக்கு அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.